Thaiveedu, ஜனவரி 2025. மூத்த பத்திரிகையாளர் EK Rajagopal சிறப்பிதழ்.
எனது அன்புக்கினிய ஆருயிர் நண்பர் ராஜகோபால் எனது நல்ல வழிகாட்டி. இரத்தினம் கந்தசாமி. ஈழத்தமிழ் மக்களின் தாயகமான வடக்கு கிழக்கில், குறிப்பாக யாழ் மண்ணில் நாட்டின் உயர்கல்வி நிறுவனமோ அல்லது அதற்கீடான வேறு உயர்கல்வி நிறுவனங்களோ எதுவும் இல்லாத காலத்தில் பெருமைக்குரிய யாழ் ஈழநாடு நிறுவனம் பல்கலைக்கழகமாக, ஊடகத்துறைசார் பல்கலைக்கழகமாக மிளிர்ந்த நாட்கள் ஈழத்தமிழ் ஊடகத்துறை வரலாற்றின் அழிக்க முடியாத பக்கங்கள் என்பதை எவராலுமே மறக்க முடியாது. யாழ் மண்ணின் மாண்புமிகு கனவான்களாக திகழ்ந்து கொழும்பு மாநகரிலும் பிரமுகர்களாக ஊடகத்துறைக்கு பெருமை சேர்த்த அமரர் KC Thangaraja மற்றும் அவரது சகோதரர் அமரர் வைத்தியர் KC Shanmugaratnam உட்பட்ட பிரமுகர்களால் ஆரம்பிக்கப்பட்டு தலைசிறந்த ஊடக நிறுவனமாக திகழ்ந்த யாழ் ஈழநாடு பண்ணையில்தான் முதன் முதலில் எனது அருமை நண்பர் ராஜகோபாலை சந்தித்தேன். சுமார் 5 ஆண்டுகள் கொழும்பு தினபதி, சிந்தாமணி உட்பட்ட பத்திரிகைகள் வெளியிட்டு வந்த நிறுவனத்தில் பணியாற்றிய பின்னரும் பத்திரிகை பயிற்சியாளராக ஈழநாட்டில் இணைந்த போது ராஜகோபால் அவர்களை எனது ஆசான்களில் ஒருவராகவே சந்தித்தேன். தினபதி சிந்தாமணி பண்ணையில் பெற்றுக்கொண்ட எனது அனுபவத்தை புடம் போட்ட அனைத்து பெருமையும் ராஜகோபாலையே சாரும். யாழ் ஈழநாடு, ஈழநாடு கொழும்பு பணியகம், பாரிஸ் ஈழநாடு, TRT வானொலி தொலைக்காட்சி, TTN தொலைக்காட்சி, GTV தொலைக்காட்சி, லண்டன் தீபம் தொலைக்காட்சி என எனது ஊடகப் பணியின் நீட்சிக்கு நண்பர் ராஜகோபால் அவர்களின் அளப்பெரிய பயிற்சி ஊடான வழிகாட்டி பேருதவியாக அமைந்தது என்பது வெறும் முகஸ்துதிக்காக அல்ல என்பதை என்னால் உறுதியாக குறிப்பிட முடியும். இலங்கையில் 1816ஆம் ஆண்டு ஆங்கிலேயரின் ஆட்சி காலத்தில் ஆரம்பிக்கப்பட்ட நீண்ட வரலாறு கொண்ட டைம்ஸ் ஆஃப் சிலோன் பத்திரிகை நிறுவனத்தின் இயக்குநர்களில் ஒருவராக பிற்காலத்தில் பணியாற்றிய அமரர் KC Thangaraja அவர்களின் எண்ணத்திலும் கடும் முயற்சியாலும் உருவான ஈழநாடு பத்திரிகை 1959ஆம் ஆண்டு முதன் முதலில் தனது முதலாவது பதிப்பை வெளியிட்டது. இலங்கையின் தலைநகரான கொழும்பிலிருந்து மட்டும் சகல ஆங்கில, சிங்கள, தமிழ் பத்திரிகைகள் வெளிவந்து கொண்டிருந்த காலத்தில் கொழும்புக்கு வெளியே வடக்கு கிழக்கு மாகாணங்களிலிருந்தும் தமிழ் ஆங்கில பத்திரிகைகள் வெளிவர வேண்டும் என்ற அமரர் KC Thangaraja அவர்களின் எண்ண கருத்து இன்று யதார்த்தமாகி வடக்கிலும் கிழக்கிலும் இருந்து பல பத்திரிகைகள் வெளிவந்து கொண்டிருப்பது அவரது தூர நோக்குக்கு கிடைத்த பெரும் வெற்றி. இலங்கை வரலாற்றின் முதலாவது பிராந்திய பத்திரிகையான ஈழநாட்டின் பண்ணையில் பயின்ற பல்வேறு பத்திரிகையாளர்கள் தொடர்ந்து கொழும்பு நகரிலிருந்து வெளிவரும் பத்திரிகைகள் மட்டுமல்லாது ஈழத்தமிழ் மக்கள் புலம்பெயர்ந்து வாழும் நாடுகளிலும் ஊடகத்துறையில் கோலோச்சி வருவது அந்த பண்ணைக்கு பெருமை சேர்க்கிறது.
யாழ் ஈழநாடு பத்திரிகையில் பல ஊடகவியலாளர்களை உருவாக்கிய அமரர்கள் K.P. Haran, N. Sabaratnam, S.M. Gopal Ratnam, Sasibharathi Sabaratnam ஆகியோர் மட்டுமல்லாது என் போன்ற பத்திரிகையாளர்களின் வளர்ச்சிக்கு உந்துகோலாக அமைந்த ராஜகோபால் அவர்களும் பெருமைக்குரியவர்களே. யாழ் ஈழநாடு நிறுவனத்தின் நண்பர் ராஜகோபாலுடன் எனது ஆசான் என்பதற்கு அப்பால் ஆரம்பமான நட்புறவு புலம்பெயர்ந்து நான் பிரான்சிலும் அவர் லண்டனிலும் எமது ஊடகப் பணியை தொடர்ந்தாலும் அவர் அரை நூற்றாண்டு காலத்துக்கு மேலாக எமது நட்புறவு நீடித்து வருவது எனக்கு கிடைத்த பெரும் பேறாகவே நான் கருதுகின்றேன். ஈழநாடு பத்திரிகையில் ஒரு சில தடவைகள் எங்கள் இருவருக்கும் இடையில் கருத்து வேறுபாடு, கருத்து மோதல் ஏற்பட்டிருக்கிறது. ஆயினும் சில மணி நேரத்திலேயே இருவரும் சகல பேதங்களையும் மறந்து விடுவோம். நமது தூய நட்புக்கு முன்னால் கருத்து மோதல்கள் எதுவும் ஒரு பொருட்டே அல்ல. 1990ஆம் ஆண்டில் முதன் முதலில் பிரான்ஸ் தேசத்துக்கு புலம்பெயர்ந்த ஓரிரு மாதங்களில் முதல் தடவையாக லண்டன் சென்றபோது ராஜகோபாலின் இல்லத்துக்கே சென்ற வேளையில் அவரது குடும்பத்தினர் என்னை அன்பாக வரவேற்று சில தினங்கள் தமது இல்லத்திலேயே தங்க வைத்திருந்தனர். இந்த வேளையில் மற்றுமொரு நிகழ்வும் ஞாபகத்துக்கு வருகிறது. முதல் தடவையாக லண்டன் சென்ற வேளையில் அவரது முகவரியை மட்டுமே அவர் தொலைபேசியில் தந்தார். அன்று நான் அவரது வீட்டுக்கு நேரடியாக சென்று அவரது கதவை தட்டிய போது அவராலேயே நம்ப முடியவில்லை. பல ஆண்டுகளாக ஒருவரை ஒருவர் சந்திக்கவில்லை. எனினும் எமக்கிடையே இருந்த நட்புரிமையே அவரது இல்லத்தை நோக்கி எதுவித சிரமமின்றி அழைத்துச் சென்றது. மற்றவர்களுடன் நட்புறவு பாராட்டுவதில் ராஜகோபாலுக்கு நிகராக எவருமே இல்லை என்று துணிந்து கூற முடியும். அறிமுகமற்றவரை சந்தித்தால் கூட ஓரிரு சந்திப்பிலேயே இருவரும் நண்பர்களாகி விடுவார்கள். ஒரு காலத்தில் ராஜகோபாலுக்கு நண்பர்கள் அதிகம், கூடுதலானவர்களுடன் தொடர்பு வைத்திருக்கார் என்ற குற்றச்சாட்டும் இருந்ததை மறக்க முடியாது. ராஜகோபாலுடன் ஒரு தடவை பழகியவர்கள் சகலருமே தொடர்ந்தும் நட்புறவுடனேயே இருப்பார்கள். ராஜகோபாலும் அவர்களுடன் நட்புறவை தொடர்ந்து நீடித்துக் கொள்வார். எனது நண்பர்கள் பலர் என் மூலம் அவரது நண்பர்களாகவே இருக்கின்றார்கள். ஆண்டவன் அவருக்கு கொடுத்த மற்றும் ஒரு கொடை நட்புரிமை, நட்புறவு. ராஜகோபாலுடன் மட்டுமல்லாது அவரது குடும்பத்தினருடனும் நானும் எனது குடும்பத்தினருடன் அவரும் அன்பையும் நட்பையும் தொடர்ந்து பேணி வருகின்றோம். ஊடகத்துறையில் பணியாற்றும் போது திடீரென தேவைகள் உருவாகும் என்பது சகலருக்கு தெரியும். குறிப்பிட்ட கட்டுரை உடனடியாக தேவையை ஆசிரியர் அவரிடம் சொன்னால் போதும், சில நிமிடங்களிலேயே எத்தகைய விடயம் என்றாலும் கட்டுரை தயாராகிவிடும். ஈழத்தின் தமிழ் பத்திரிகை துறை, குறிப்பாக புலம்பெயர் தமிழ் பத்திரிகை துறை வரலாற்றை பொறுத்தவரை ராஜகோபால் தவித்துவிட முடியாத அங்கம் என்பது நிச்சயம் மிகையாகாது. பன்முக ஆற்றலின் சொந்தக்காரர் ராஜகோபால் தமது மாணவ பருவத்தில் சிறுகதை எழுத்தாளனாகவே ஊடகத்துறையில் காலெடுத்து வைத்தார்.
ஊடகத்துறையில் சிறுகதை எழுத்தாளர், கட்டுரையாளர், பத்தி எழுத்தாளர், உதவியாசிரியர், நிர்வாக ஆசிரியர் உட்பட பல்வேறு பரிமாணங்களை கடந்து பத்திரிகை நிறுவனங்களின் தலைமை நிர்வாகியாகவும் ஊடகத்துறைக்கு தம்மை அர்ப்பணித்து செயற்பட்டு வந்தவர். இந்த சந்தர்ப்பத்தில் யாழ் ஈழநாடு பண்ணையில் என்னுடன் பணியாற்றிய பின்னர் இங்கிலாந்து, நோர்வே ஆகிய நாடுகளிலும் தற்போது கனடாவிலும் ஊடகப் பணியை தொடர்ந்து கொண்டிருக்கும் எனது அருமை நண்பர் இளவாலை எஸ். ஜெகதீசன் பற்றியும் நினைத்து பார்க்காமல் இருக்க முடியவில்லை. யாழ் ஈழநாடு பணியகத்தில் ஒரே நாளில் இணைந்து கொண்ட நண்பர் ஜெகதீசனும் நானும் ராஜகோபாலின் மிகப்பெரிய நட்பு வட்டத்தினுள் போட்டி போட்டுக்கொண்டு உலாவி வந்த நாட்களையும் மறக்க முடியாது. 80வது அகவையை கடந்து 81வது அகவையில் காலடி எடுத்து வைத்திருக்கும் எனது இனிய நண்பர் ராஜகோபாலுக்கு எனது வாழ்த்துக்களையும் எனது குடும்பத்தினர் சார்பாகவும் இதயம் நிறைந்த வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்வதில் பேருவகை கொள்கின்றேன்.